என்ன இதில் அருவருப்பு படுறதுக்கு என்னங்க இருக்கு
அருவருப்புலாம் இல்லை, செய்ய
அப்படின்ற. நார்மல் டெலிவரி ஆச்சுன்னா மினிமம் 3 நாளில் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் ஆப்ரேஷன் பண்ணால் ஒரு 10-15 நாள் ஆகும்.
தான் கார் இருக்கேன், நீ பேசாம டெலிவரி முடிச்சுட்டு குழந்தையெல்லாம் தூக்கிட்டு அங்கேயே வந்துட வேண்டியதானே, 3 மாசம் இருந்துட்டு. இந்த டிஸ்சார்ஜ்னு சொன்னோடனே ஓ நம்ம வெளியில பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்பதான் எனக்கு தோணுச்சு. அது
காலையிலேயே நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் வந்து குள்ளாயை ரெடி பண்ணி வச்சுருக்கா.
இதுதான் ஸ்பெஷல் இன்னைக்கு. சிவாவுக்கு வந்து என்ன செய்யறான்னு இனிமே பார்க்கலாம்.
வந்து குள்ளாயை இது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சுண்டக்காய் போட்டு புளிக்குழம்பு வைக்க போறியா குள்ளாயே?
அது வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு தாளிச்சு விட்டதுக்கு அப்புறம் பூண்டு இல்லை ஞாபகம் வந்துருக்கு.
இப்போ தான் உரிக்கிறா. எல்லாருக்கும் லேட்டாக தான் லேமாக வரும் குள்ளாய்க்கு.
ஆமா
சிவா காலையிலே பாருங்க, அவன் ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அவன் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அவனுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ரெடி பண்ணியாச்சு. அவனுக்கு காலையிலே மக்ரூனி ரெடி பண்ணி அவனுக்கு எடுத்து வச்சாச்சு எல்லாத்தையும்.
ஆமா, அவனுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்குங்க, நாளையோட ஃபைனல்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு 10 டேஸ் லீவு.
ஆமாம்
இப்ப நம்ம சுண்டைக்காய் இது பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப கம்மியா தாங்க இருக்கு.
ஆமாம், அந்த அதெல்லாம் எடுத்தோடனே இவ்வளோதான் இருக்குது. ஏதாவது ஒரு வேலைக்கு சாப்பிட்லாம், அவ்வளோதான்.
ஆமா,
ஆமாம், ஏன் என்னாச்சு? புலம்பிட்டே இருக்காதவா. பாருங்க, சிவா கிளம்பிட்டான். அவன் காலையிலே சாப்பிட மாட்டாங்க, அதனால ஒரு சின்ன துண்டு ஆப்பிளை கொடுத்து சாப்பிட்டு கிளம்ப சொல்கிறேன். பிச்சை தான் எடுக்கணும் மாட்டுக்கு புலம்புறேன். வா
இல்லைங்க, குழு வந்து எங்களுக்கு 18ஆம் தேதியா இந்த மாசம் இந்த மாசம் கேட்கவே இல்லையா.
சரி கட்ட சொல்லேன்னு சந்தோஷமா இருந்தாலாட்டுக்கு
சரி இன்னும் 2 மாசம் தானே, அந்த அக்கா மறந்துச்சாட்டுக்கு கேட்கல, பொறுமையா கட்டிக்கலாம் அப்படின்னு இருந்தோம்.
பொறுமையாக கட்டிக்கலாம் அப்படின்னு.
காலையிலேயே இந்த அக்கா வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, அம்மா இன்னைக்கு குழுமா, இன்னைக்கு குழு கட்டிடணும் அப்படின்னு. அதுக்கு
அதெல்லாம் ஒன்றும் எல்லாம் வந்து செம மழைங்க. அப்படியே எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல. எனக்கு ஓவராக இதெல்லாம் ஆயிடுச்சு, மூக்கெல்லாம் அடிச்சிச்சா. சரி காலையிலே ஏஞ்சி எல்லாரும் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு இன்னைக்காவது உருப்படியாக ஏதாவது ஒரு வீடியோ போட்டுருணுங்கிற ஒரு முடிவில் தான் ரெண்டு பேருமே கிளம்பணும்.
ஏன் எங்க சிவா தனியா அவங்க அப்பா கூட போனா, அவங்க அப்பா போனா அவன் போக மாட்டாங்க.
வரமாட்டான் என் கூட.
நான் வந்தா வந்து வேன் ஏத்தி விட்டாதான் வருவானே, ஏனே தெரியல.
ஆமாம்
அவங்க அப்பா லஞ்ச் பேக் எடுத்துட்டு முன்னாடி போவோம், போடா போடான்னா நீ வா நீ வான்னு நின்னுதான் கூட்டு போவோம்.
ஆமாம், என் கூட வரவே மாட்டான்.
ஆமா,
சரி வாங்க போகலாம், டைம் ஆயிடுச்சு. இவன் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டாச்சுங்க. வந்து உக்காந்துருந்து காலையிலேருந்து புலம்புறதே வேலையாக வச்சுருக்கா.
ஒன்னும் புலம்பலாங்க.
அதாவது சேத்தியத்தோப்பில் பார்த்ததுக்கு போன டைமே ஏன் அங்கே வந்தீங்கன்னு கேட்டாங்களாம். இப்போ அதனால கிருஷ்ணவரத்தை கேட்டிருக்கா. அங்கே போனாலும் அங்கே பார்க்க மாட்டான்னு அமுச்சு விடுவாங்களாம். அதுக்கு நம்ம இங்கே நம்ம ஊரில் பார்த்துட்டு போவோம் அப்படிங்கிறா. அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறான். ஏன்னா இது வந்து பாகம் பிரித்து விட்ருக்காங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் இவங்க தான் பார்க்கணுன்னு. என்னதான் சொல்கிறது?
சிவா பிறந்த புதுசுல நாங்க சேத்தியத்தோப்புல தாங்க பிறந்தோம். அப்போ வந்து தடுப்பூசி போடுறதுக்கு இவருக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல, எங்கேயுமே போட மாட்டேன் போட மாட்டேன்னு சொன்னதுனால நாங்கள் ரொம்ப அலைஞ்சோம்.
ஆமாம், கொஞ்சம் சுத்த விட்டாங்க எங்களை, ரொம்பவே சுத்த விட்டாங்க எங்கள் டெலிவரி பார்த்தனால.
ஃபஸ்ட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு பால்வாடிக்கு போக சொன்னாங்க. அந்த பால்வாடி போனதுக்கு இன்னொரு பால்வாடி போனாங்க. ஆனால்
அது தடுப்பூசி கூட ஸ்டாக் இருக்காதுன்னு வச்சுங்க, இவ்வளோ குழந்தைக்கு தான் இருக்கும் அப்படின்றதுனால சுத்த விடுவாங்க. ஆனால் டெலிவரி பார்க்கறது
இவ்வளோ அப்படிலாம் இல்லை, ஊர் விட்டு ஊர் வந்தாலுமே போடணும்.
அது என்னமோ இவங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்க்கறதுக்கு இங்கேயும் பார்க்குறேன் அங்கேயும் பார்க்குறேன்றாங்க.
இப்பெல்லாம் மாறி போச்சு.
கவர்மெண்ட்டு தமிழ்நாடு ஒரே கவர்மெண்ட்டு தான். அது எனக்கு தெரியலையா இல்லை வந்து அவங்களுக்கு தெரியலையாங்கிறது எனக்கு தெரியல.
அதனால ஒரு இதுங்க கிருஷ்ணாவரத்தில் பார்த்தா வச்சுக்கோங்களேன், அந்த நர்ஸ் அக்காவே அவங்க தான் எங்கள் ஏரியாவுக்கு எதுவும் திட்டாமல் கொள்ளாமல் அங்கேயே டெலிவரி பார்த்தா எல்லாமே அவங்களே பண்ணி தருவாங்க. அதுக்கு தான் தடுப்பூசிலாம் இது அவங்க தான் போடுவாங்க.
யாரு
அந்த கிருஷ்ணாவரத்து அக்கா பெண்ணலூரில் இருக்காங்கல்ல.
இந்த வாட்டி உனக்கு கிருஷ்ணாவை தான் டெலிவரி ஆகும், நீ ஏன் கவலைப்படுற, பார்த்துக்கலாம். அதுதாங்க காலையில் எழுந்தோடனே இப்போ மேடம் வந்து கேட்டு உட்காந்துருக்காங்க. அந்த கேமரா வேறு வீடியோ எடுக்க பிடிக்கலங்க பாருங்க, மூஞ்சி கிஞ்செல்லாம் ஒரு மாதிரி. என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறேன். தூங்கி எழுஞ்சாலே வந்து எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு பெரிய பிரச்சனை. ஒன்று, கொசு அவ்வளோ கட்டியுமே உள்ளே கொசு பூந்து மனுஷனை கொல்லுது. போத்திட்டு படுத்தாலும் தாங்க முடியல. காலையில் தூங்கி எழுந்திரிச்சா அந்த சைனட்டிஸ் ப்ராப்ளம், அதுக்கு மேலே இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கா. இப்போ சரியான ஒரு எதுக்குமே இல்லை, செட் ஆகலை எதுக்குமே. ஊருக்கு போகலான்ட்டுனா என்ன சொல்கிறேன், ஏதோ திங்கக்கிழமை போகலாம், எங்கள் அம்மா வந்துடுவாங்க, ஒரு வழியாக வந்து க்ளீன் பண்ணோடனே போகலான்றேன். உண்மையிலே இங்கேருந்து அங்கே போனாலும் அங்கே போய் அங்கே திரும்ப இங்கே வரணும்னு தோணும்.
ஓவர் டஸ்ட்டுங்க.
என்னதான் மூளையோ ஒன்றுமே புரியலைங்க.
ஆமா, எனக்கு மெயின் ரீசனே அதுதாங்க. இப்போ வந்து போகணும் போகணும்னு சொல்கிறோம், அங்கே போனால் எப்படா இங்கே வருவோம் வருவோம் அப்படின்னு சொல்லி தோணிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், வரும்னு தோணும்.
அதுவும் இல்லாமல் வீடுலாம் ரொம்ப அணில்லாம் எங்கள் அம்மா வீட்டாண்ட ரொம்ப மோசம் பண்ணி வச்சிரும்.
ஆமாம், அங்கே நிறையா இருக்கும்.
போன டைம் போனப்போல்லாம் அந்த அங்கே இருக்கிற ட்ரெஸ்ஸை எடுத்து போட்ட உடனே ரொம்ப டஸ்ட்டு, உடம்பு ஃபுல்லாக அரிக்கும். அதனால் போய் தங்க இருக்க முடியாது. அதனால சரி எங்கள் அம்மா வந்து க்ளீன் பண்ணால் அதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம் அப்படின்னு தோணுது.
போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இன்னும் இல்லை, நிறைய பேர் நான் நெகட்டிவாக பேசுகிறேன் பாசிட்டிவாக பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. இது கமாண்ட் இப்போ இல்லை, நான் யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எனக்கு வந்துட்டு தான் இருக்குது. என்னால் பேச முடியலைங்க. நான் வந்து இப்போது கையை வலிக்குதுன்னு தெரிஞ்சு வலிக்கலன்னு போய் சொன்னால் அந்த வலி எனக்கு சரியாக போயிட போதா? இல்லை, கஷ்டம் இருக்குன்னு சொன்னால் தானே அது என் மனசில் இருக்கிற ஒரு பாரத்தை இறக்குன மாதிரி. அது எனக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கன்றீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஹார்ட் ஒர்க் இப்போ கிடைக்கல. அது கூட எனக்கு என் மூஞ்சிக்கு எதுவுமே தள்ளி போயிடுது, கிடைக்க மாட்டேது. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனால் கூட 2-3 நாளைக்கு மேலே இருக்காது. அது நான் என்ன பண்ணுறது, அது என்னோட விதின்னு நினைக்கிறேன்.
இப்போ கன்ஃபியூஸே எங்களுக்கு நாள் வேற நெருங்கிருச்சாங்க.
பத்தாயிரத்துக்கு
அதனால் இதை பற்றியே மேக்ஸிமம் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு எல்லாருக்குமே நாள் நெருங்க நெருங்க அதை பற்றியே தூக்கம் வராது, டிப்ரெஷனாகவே இருப்பாங்க, இதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஒரு டிப்ரெஷனாகவே இருக்கும். ஆமாம்,
அது போல தாங்க நானும் திரும்ப திரும்ப அதையே பேசுகிறேன்னு இல்லை, எனக்கு அதே தான் மைண்டில் ஓடுது. அதனால் நான் இவர்கிட்ட புலம்புவேன், இவரு உடனே வீடியோ வரும்.
இப்போ வந்து அதான் எனக்கு என்ன வீடியோ எடுக்கிறதுன்னு ஒரு பெரிய குழப்பமா இருக்குங்க. இதனாலே வெளியில் போக முடியல. அங்கே போனால் மைண்ட் அப்படியே ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறேன். இது என்னத்தை சொல்கிறது, அதனால தான் அப்படியே வீடியோவும் சரியாக கண்டிப்பாக பண்ணாமல் எதுவுமே போடாமல் சுற்றிட்டு இருக்கோம். வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் சிவாவுக்கு வந்து நாளையிலேருந்து லீவுங்க.
ஆமாம்,
நாளை அன்னைக்கு கூட ஊருக்கு போகலாம் தான். ஆனால் போய் அங்கே
அங்கே போய் மட்டும் என்ன, அங்கே போனாலும் பல பிரச்சனை இருக்குங்க. வண்டிக்கு பெட்ரோல் போடணும், ஒரு 500 600 ரூபாய்க்காவது குறைஞ்சது பெட்ரோல் போடணும்.
ஆமாம், தொட்ட 90க்கும் வெளியிலேயே தான் போனோம்.
ஆமாம், ஏன்னா அங்கே கிராமம் ஆச்சா. ரெண்டாவது அங்கே நெட்வொர்க் கிடைக்காது. ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணுனாலும்
சுத்தமா மெயின் ரீசனே வீடியோ போட முடியாது, அங்க போனா
அங்கே போய் நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் போயிட்டு நின்று தான் போட்டுட்டு வரணும்.
டைமுக்கு போட முடியாது.
அது ஒரு பிரச்சனை. இதெல்லாம் யோசிக்கிறேன். மெயினாக இப்போ டெலிவரி போய் நம்ம நார்மல் பண்ணிவிட்டு சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வந்து.
எங்க அம்மா நைட்டு திடீர்னு என்ன தெரியுமா கேக்குறாங்க, பேசாம அக்கா வீட்டுல தான் கார் இருக்கே, நீ பேசாம டெலிவரி முடிச்சிட்டு குழந்தையெல்லாம் தூக்கிட்டு அங்கேயே வந்துட வேண்டியதானே, 3 மாசம் இருந்துட்டு போக வேண்டியதானே, நானும் வேலைக்கு போவேன்ல அப்படிங்கிறாங்க எங்க அம்மா. எனக்கு நான்லாம் சொல்லிட்டேன், நான்லாம் இங்கேயே பார்த்துட்டு எவ்வளோ சீக்கிரம் உன்னால போக முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் போயிரு,
அது நல்ல ஐடியா தான். போகிறதுனா போயிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பார்த்துக்கிறேன் கூப்பிட்டு வந்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன துணி துவைக்க போகிறேன், ஏதாவது ஹெல்ப் பண்ண போகிறேன், அவ்வளோதானே. மற்றபடி ஒன்றும் இல்லை, அதை நானே பார்த்துக்கிறேன்.
பாப்போம்.
டெலிவரியுமே வந்து இப்போ இங்கே பார்த்துப்பேங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது.
துணி துவைக்கிற பாருங்க வீடியோ தான் சாச்சி, பெரிய விஷயம் கிடையாது, நீ செய்யணும்.
நான்லாம் என்ன இதில் அருவருப்பு படுறதுக்கு என்னங்க இருக்கு?
அருவருப்புலாம் இல்லை, செய்ய. இப்ப வந்து நான் ரெகுலரா செஞ்சு பழகிட்டோம் லேடிஸ்லாம், அதனால ரெகுலரா எந்திரிச்சோடனே இந்த இந்த வேலைன்னு செய்வோம்.
நான் ஒரு 7 மணிக்கு எழுந்தேன்னா 8 மணிக்கு செஞ்சுட்டு போகிறேன். துணி துவைச்சி போட்டு சாப்பாடு ஆக்கி வைக்க போகிறேன், சாப்பிட போகிறேன், குச்சி அடுப்பு எடுத்து சுடு தண்ணி ரெடி பண்ணி வைக்க போகிறேன்.
எந்நேரம் செஞ்சாலும் ஓகே தான்.
நான் வேலைக்கு போகணுன்னா ஒன்றும் இதாகிடுச்சு, பிரச்சனை இல்லை. ஒன்றும் அதிகமாக எதுவும் கடன் பிரச்சனை ஓரளவு முடிச்சாச்சு. இனிமேல் அந்த நகை கடன் அது இதுன்னு இதாக இருக்குது. அப்போ சமைச்சு கொடுத்துட்டு எல்லா வேலையும் நான் பார்த்துக்க போகிறேன். ஏன்னா இது வந்து அவங்க அம்மாவோட பொழப்பையும் கெடுத்துக்கிட்டு நம்மளோட எதுவும் போகக்கூடாது இல்லை. அதனால தான் நான் என்ன சொன்னேன், இங்கே பார்த்துருவோம். இப்போ குள்ளாய் கூட ஹாஸ்பிட்டலில் இருக்க ஆள் இல்லை. அங்கே வந்து அட்டண்டர் அலோவ் பண்ண மாட்டாங்க இந்த ஹாஸ்பிட்டலில். அதுவும் முக்கியமாக வந்து மென் வந்து அலோடே கிடையாது. எங்கள் பாட்டியெல்லாம் கொண்டு விட்டோம்னா வெத்தலை பாக்கு போட்டு பொழிச்சு பொழிச்சுன்னு துப்பிட்டு, எனக்கு நார்மலாகவே எனக்கு பிடிக்காது வெத்தலை பாக்கு போட்டு கண்ணெடுத்து வச்சுட்டு போட்டு எனக்கு பிடிக்காது.
பிரைவேட் தான். ஆமா,
ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு இன்டெசென்ட்டாக இருக்கும்போது சுத்தமாக இவளுக்கு ஒரு சங்கடமாக தானே இருக்கும்.
அங்க திட்டுவாங்க எங்க பாட்டிய.
அதுக்கு தான் யோசிக்கிறேன்.
அதனால எங்க பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்,
அப்புறம் வெத்தலை மெயினா போடக்கூடாது.
மெயினாக அது பிடிக்காத விஷயம் வெத்தலை பாக்கு போடுவாங்கங்க, எனக்கு பிடிக்காது.
ஆமா.
இல்லைனா கூட சரி நீ பார்த்துக்கவே, நான் டெலிவரி முடிஞ்சு வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம் அப்படின்ற. நார்மல் டெலிவரி ஆச்சுன்னா மினிமம் 3 நாளில் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் ஆப்ரேஷன் பண்ணால் ஒரு 10-15 நாள் ஆகும். அதுக்காக தான் இவங்க அம்மா வந்து கூப்பிட்றமே தவிர மற்றபடி இல்லை. ஃபர்ஸ்ட் டெலிவரிக்கெலாம் எங்களுக்கு இவ்வளோ கஷ்டமே தெரியலங்க. ஏன்னா அவங்க அம்மா ஓரளவுக்கு கூட மாட இருந்தாங்க. அந்த டைமில் எப்படி போச்சுனே தெரியல இருந்தா.
ஆனா அப்பவுமே 15 நாள் 20 நாள் இருந்தான்.
ஏன்னா சிவா வெயிட் கம்மின்னு சொல்லி இன்குபேட்டரில் வச்சிருந்தாங்க.
வெளியே உலகத்தையே பார்க்காம ஜெயில் மாதிரி அடைஞ்சு கிடந்தேன் எனக்கு. அப்புறம் திடீர்னு டிஸ்சார்ஜ்னு சொன்னோடனே ஐயோ நம்ம இவ்வளவு நாளா இது உள்ள அடைஞ்சு கிடக்குறோமா, அப்பதான் அவர் ஆசை.
அப்ப நாங்க 120 நாள் அடைஞ்சு கிடந்தோமே உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு, நாங்க என்ன பண்றது?
அப்பதான் எனக்கே ஆசையா இருந்தது டிஸ்சார்ஜ்னு சொன்னோடனே ஓ நம்ம வெளியில பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்பதான் எனக்கு தோணுச்சு. அது வரைக்கும் நான் புள்ள புள்ள அதுலயே கேரிங்கா போய்கிட்டு இருந்துச்சு, குழந்தை குழந்தை அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் இதா இருந்துச்சு.
ஆமா, அதுதாங்க காலையிலே பஞ்சாயத்து, வேற ஒன்றும் இல்லை. பார்ப்போம், அப்படியே போயிட்டு ஒன்றுன்னா வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். பெண்ணாடங்க நிலம்லாம் எதுவும் எனக்கு கிடையாது. இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, அதை நான் ரொம்ப லாஸ்ட்டில் சொல்லிட்டேன், அதை கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கணும். சொந்த ஊர் பெண்ணாடம், கடலூர் மாவட்டங்க.
எத்தனை டைம்?
நிலம்லாம் கிடையாது.
ஆமா, அதிக பேர் கேட்டுட்டே இருந்தீங்க.
ஒரு 3 சென்ட் இடம் இருக்குது. எங்கள் அப்பா அது அப்போ வாங்கி வச்சார், 5 வருஷம் ஆகுது. அப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாக வாங்கினாரு. அதனால அது வாங்கணும். இல்லைன்னா எங்கள் நிலமெல்லாம் அவ்வளோதான். மற்றபடி எதுவும் கிடையாதுங்க. மாமியார் வீடு ரொம்ப வீக்கான சைடு தான். ரொம்ப அவங்களும் வசதியெல்லாம் கிடையாது. அவங்க எனக்கு கொடுத்து உதவுற அளவுக்கு அவங்க கிடையாது, நாங்களும் அவங்களுக்கு கொடுத்து உதவுற அளவுக்கு கிடையாது.
நார்மல் தான்.
எங்கள் பொழப்ப நாங்கள் போகிறோம். ஏதாவது ஆளாக வந்து யாராக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவி பண்ணிக்க முடியும். அதுதான் பண்ணுவேன் தவிர மற்றபடி நாங்கள் வசதியெல்லாம் நினச்சிக்காதீங்க. நாங்கள் நார்மலான ஃபேமிலி தான். புதுசாக பார்த்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் ஒரு மிடில் கிளாஸாக ட்ரை பண்ணுறோம். பாய்ங்க.